எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 16வது வசனம். எபிரேயர் 12:16 வாசிக்கலாம்.
ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும்
ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்திற்காக தன் சிரேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள்.
ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு.
அல்லேலூயா. ஏசாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் களைத்து போய் வந்தபோது தன் சகோதரன் காய்த்த சிவப்பான பயற்றங்கூழ் அவனுக்கு ஆசையா இருந்துச்சு. அந்த பயற்றங்கூழுக்கு காசு கொடுத்திருக்கலாம், அல்லது அந்த பயற்றங்கூழுக்கு அவன் பிடித்து வருகிற ஒரு விலங்கு ஒரு இறைச்சி கொடுத்திருக்கலாம், அப்படித்தானே? ஆனா இவன் கேட்கிறான், உன் சேஷ்டபுத்திர பாகத்தை கொடு என்று சொல்லி. இவனுக்கு எந்த தரிசனமும் இல்லை, சேஷ்டபுத்திர பாகம் என்னன்னு தெரியல, அவனோட மகிமை தெரியல. அந்த கூழ் போதும், இப்போ நான் பிழைச்சா போதும், இன்னைக்கு நான் வாழ்ந்தா போதும்னு சொல்லி கூழுக்குள்ள போனா கடைசியில சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்து போனான். பிற்பாடு தகப்பனுடைய ஆசீர்வாதத்திலும் அதே சூழ்நிலை தான். கவனிச்சு பாருங்க, எப்போது தகப்பன் கொடுத்த உன்னத ஆசீர்வாதத்தை வேண்டாம் என்று சொன்னானோ, கடைசியா தகப்பன் ஆசீர்வதிக்க நினைத்த போது கூட அந்த ஆசீர்வாதம் இவனுக்கு கிடைக்காமலே போயிடுச்சு. ஆமென், ஹல்லேலூயா. கடைசியில பாத்தீங்கன்னா அதே எபிரேயர் 12:17 கூட நீங்க வாசிக்கலாம். 17வது வசனம்.
ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை
ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டபடியினால் அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமற் போனான்.
சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அவன் கண்ணீர் விட்டு கவலையோட தேடியும் மனமாறுதலை காணாமல்.
ஆமென், ஹல்லேலூயா. காலம் கடந்து போச்சுது, எல்லாம் முடிஞ்சது. சேஷ்டபுத்திர பாகம் வேண்டாம்னு சொன்னா, பயற்றங்கூழ் மட்டும் போதும்னு சொன்னா, தகப்பனுடைய ஆசீர்வாதம் இல்ல. அங்க போய் அழுகிற, அப்பா ஒரு ஆசீர்வாதம் தான் இருக்கான்னு சொல்லி கதறுகிறான். ஒரு ஆசீர்வாதம், வேற வழி இல்ல. தகப்பன் ஆசீர்வதித்தது ஆசீர்வதித்ததுதான். பிற்பாடு என்ன செய்ய வேதம் சொல்லுகிறது, அழுதா புலம்பினா தேடி பார்த்தா அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கல. ஆமென், ஹல்லேலூயா. சோ இருந்த நாட்களில கவனிச்சு பாருங்க, உண்ண உணவு அவனுக்கு போதும், சாப்பிட இன்னைக்கு எனக்கு பொழுது கிடைஞ்சா போதும்னு சொல்லி அந்தந்த நாளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இது பொருந்தும். நம்ம இன்னைக்கு மட்டும் வாழக்கூடிய ஜனம் அல்ல, நித்திய காலம் வாழக்கூடியவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு ஒரு சிரேஷ்டபுத்திர பாகத்தை இயேசு தந்திருக்கிறார். நமக்கு கொடுக்கப்பட்ட சிரேஷ்டபுத்திர பாகம் என்ன? இயேசுவை அப்பா பிதாவை என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரம். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப இயேசுவை அப்பான்னு கூப்பிடுகிற பாக்கியத்தை பெற்றுக்கொண்டா இந்த பாவத்தில் அல்லது என் வாழ்க்கை சீர்குலைக்கிற இந்த இச்சைகளில் இல்லை என் உலக பாவம் அல்லது என்னுடைய மாம்ச காரியம் போதும்னு சொல்லி என் சரீர தேவைகளுக்காய் இச்சைகளுக்காய் விழுந்து கிடப்பேன். ஆனால் அழுது புலம்பினாலும் எனக்கு அந்த ஆசீர்வாதம் திரும்ப கிடைக்காது. ஆமென்.
இந்த ஆசீர்வாதத்தை தேவன் மிகுந்த சிரமப்பட்டு எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் எத்தனை பேருக்கு அப்பான்னு சொல்லி கூப்பிடுகிற பாக்கியம் கிடைக்கல. ஆனா நமக்கு தேவன் தந்திருக்கிறார். அவருடைய ஆலயத்துல அவருடைய சொந்த பிள்ளையா நம்மை வைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப இந்த அப்பா பிதாவே என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட சிரேஷ்ட புத்திர பாகம். இந்த பாகத்தை பெற்றவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும்? எப்ப வேணாலும் அப்பாட்ட போகலாம், எப்ப வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் கேட்கலாம். ஆமென், அல்லேலூயா. அப்பா அந்த உரிமையை கொடுத்திருக்கிறார். நீ என் மகன், என் முதற் பலனானவர், நீ என்னதை கேளு, என்னுடையவைகள் எல்லாம் உன்னுடையதுன்னு சொல்லுகிறார். ஆமென். அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை வீணாய் கழித்தபடியினால் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டான். கடைசியில மன கஷ்டப்பட்டான், அழுதான், தேடினான். ஆனா கிடைக்காமலே கடைசி வரைக்கும் மனமாறுதலை காணாமற் போனான். Praise the Lord. So, கால தாமதம் என்பது எத்தனை நன்மைகளை கெடுக்கிறது தெரியுமா?